இன்றைக்கி வந்து இந்த பதிவை நாங்கள் எதுக்கு போடுவோம் அப்படின்னு சொன்னால், இந்த தமிழ் புத்தாண்டு நாள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இருபத்தஞ்சிலே வந்து அனைத்து துறையினர், அனைத்து விவசாயிகளும், அனைத்து அலுவலகங்களை வேலை செஞ்சு கொண்டு இரு- இருக்கக்கூடிய அனைவர்களுக்குமே இருபத்தி நாலாவது ஆண்டோட இருபத்தஞ்சு ஆண்டில் வந்து சிறப்பான முறையில் கடவுள் அவங்களே அவங்கள குடும்பத்தினர் அனைவருமே அந்த கடவுள் ஆசீர்வாதம் என்றைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது இல்லாத இந்த பதிவை நாங்கள் எதுக்கு செய்வோம் அப்படின்னு சொன்னால், முதல் முறையாக தமிழ்நாட்டில் நாங்கள் ஒரு கருத்து முடிவெடுத்திருக்கிறீங்க. அதுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் மற்றும் சங்கத்தினுடைய தலைவர்கள் ஆதரவு நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேருந்து எண்பத்தி நாலு வரையும் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள் இந்த மின்சாரத்துக்காக பல போராட்டங்கள் செய்து, இல்லை நம்ம அறுபத்தி மூணு பேரில் வந்து ஆக்சிடெண்ட்டில் அதில் போகும்போது இந்த நலவ நாற்பத்தி மூணு பேர் உயிர்கள் சேதாரம் இழந்த பிறகு தான் அவருக்கு சுட்டு ஹம், கொல்லப்பட்ட பிறகு தான் நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து இந்த இலவச மின்சாரம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அரசு அரசாங்கம் அது இ- இலவச மின்சாரம் கிடையாது, உரிமை மின்சாரம் அப்படின்னு சொல்லி நாம் விவசாய சங்கங்கள் அனைவரும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டில் எவ்வளோ சங்கங்கள் இருந்தாலும் கொள்கைகள் மட்டும் விவசாயிகள் நோக்கி தான் எல்லா பக்கமும் போரிக்கிட்டு இருக்குது. இதுக்கு நாராயணசாமி நாயுடு ஐயா போராட்டிய அந்த உரிமை மின்சாரத்தை மறுபடியும் நாம் அனைத்து சங்கங்களும் ஆதரவோட அனைத்து சங்கங்களும் வந்து ஒவ்வொரு குழுவிலையும் வந்து இந்த பதிவையை ஷேர் பண்ணுங்க. இந்த வேளாண் மின் இணைப்புகளை வந்து ஒரு நாலு மாவட்டத்தில் அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து கட்டணமில்லாத மின்சாரமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்க. இது வந்து மாநில மையத்து வரையும் நாம் தெரிவிச்சிருக்கிறீங்க. அதே போல் அனைத்து விவசாய சங்கங்களும் ஒரு போராட்டம் மாதிரி அறிவிச்சா இது உண்மையிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தான் அனைவருக்குமே எல்லா சங்கங்களுக்கும் ஒரு நல்ல பேர் அப்படின்னு நாங்கள் ஒரு கருத்து உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க. இது இல்லாத இரண்டு ஆண்டுகளாக நம்மளுடைய தமிழக அரசு சாதாரண மின் இணைப்புகள் சாதாரண கட்டத்தில் இருக்கக்கூடிய பத்தாயிரம், இருபத்தைந்தாயிரம், ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் எதுவுமே இதுவரையும் அரசாங்கம் உத்தரவு போடல, அரசாணையே வெளியே விடல. இது இல்லாத உரிமை மின்சார உயிர் தியாகிகளுக்காக போராடின ஐயா பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா வாங்க கொடுத்த இந்த உரிமை மின்சாரத்தை கூட ரத்து செஞ்சு இருக்கிறது. இதே போல இந்த சாதாரண கட்டணம் இருபத்தஞ்சி பத்து இருபத்தஞ்சி இது கூட அப்படியே நிறுத்தி வச்சிருக்குது. இதுக்கு பதிலாக தட்கல் திட்டம் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆண்டுகளை வந்து எந்த விவசாயிக்கு ஒரு மின் இணைப்பு வழங்காத மூ டிடி எடுத்து நம்ம டிடி கட்டின பிறகு மூணு மாத காலம், ஆறு மாத காலம், ஒன்பது மாத காலம் முழுக்க மூணு மாதத்துக்கு ஒரு முறை ரினிவல் பண்ணி பண்ணி விவசாயிங்களுக்கு போதும் அப்படின்னு ஒரு கருத்தில் வந்து எல்லா விவசாயிகள் பணத்தை பின்பற்றார். இதுக்கு வந்து மின்சார வாரியம் இத்தனை நாளை நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறீங்க, இதை நிறுத்தி வச்சிருக்கிறீங்க தமிழ்நாடு அரசாங்கம் அப்படின்னு எந்த அ- அலுவலகம் முன்னாடி வந்து ஒரு அறிக்கையும் அது போர்டில் ஒட்டு ஒரு பேப்பர் ஒட்டல. இப்படி இருக்கும்போது இரண்டு ஆண்டுகளாக மின் மின் இணைப்புகள் வழங்காமல் இருக்க காரணத்தில் வந்து இன்னைக்கு வந்து வருகின்ற பதினேழாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் இஇ அலுவலகம் முன் முன் முன்பாகத்தில் நம்ம டிஇ ஆஃபீஸ் முன்பாகத்தில் வந்து காத்திருப்பு போராட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அறிவித்திருக்கிறது. இதுக்கு வந்து அனைவருமே கலந்து இந்த மின் இணைப்புகள் கொடுக்காம இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவருமே அல்லது எந்த கட்சியில் இருந்தால் கூட இந்த விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது இல்லாத சில அலுவலகங்களில் வந்து பல முறைகேடுகள் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அலுவலர்கள் வந்து அவங்க ஃபோர்மேன் இருக்கலாம், சிஐ இருக்கலாம், கேங்மேனாக இருக்கலாம், ஏஇ இருக்கலாம், ஏடி இருக்கலாம், எல்லாரும் பற்றி அங்கே அந்த கருத்துக்கள் வந்து விவசாயிகள் வந்து ஒவ்வொரு விவசாயி ஒவ்வொரு கருத்தை அங்கே வந்து பேச போகிறாரு. இதுக்கு வந்து அனைத்து விவசாயிகளும் கலந்து இந்த போராட்டத்தை நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒன்றே கிடையாது, இங்கே இருக்கிறவங்க விவசாயிகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய சங்கங்களும் கலந்து இந்த உரிமை மின்சாரம் மாதிரி இந்த த்ரீ ஏ ஒன் தோட்டங்கள் வேளாண் மின் இணைப்புகளை மாற்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து குரல் கொடுத்து அனைவருமே போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பதிவை வந்து உங்கள் முன்னாடி வச்சுருக்கிறோங்க. இதுக்கு வந்து எந்த விவசாய சங்கத்தில் இருந்தாலும் நம்ம எல்லாமே வந்து பச்சை துண்டு போட்டு ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய நாம் குழந்தைகள் தான். இப்படி இருக்கும்போது பச்சை துண்டு போட்டு இருக்கிற ஒவ்வொரு விவசாயியும் வந்து அவங்கக்கிட்டே இருக்கக்கூடிய அனைத்து குழுக்களிலும் அந்த குரூப்புகளை வந்து இது ஃபார்வர்ட் பண்ணி தமிழக அரசு கவனத்துக்கு போகிறது வரையும் இதை ஷேர் பண்ணி இது வெற்றிகரமாக பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு நம்ம புகழ் எல்லாமே நாங்கள் ஒன்றா சரி இந்த தோட்டக்கால் வேளாண் மின் இணைப்புகளை வந்து சாதாரண மின் இணைப்பை மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்க அரசாங்கத்துக்கு ஒரு கவனத்துக்கு நாம் கொண்டு செல்வோம். இப்படி இருக்கும்போது அனைத்து விவசாய சங்கங்களும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கோரிக்கைக்கு நாம் வச்சிருக்கக்கூடிய இந்த மனுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது இல்லாத அவங்கக்கிட்டே இருக்கக்கூடிய அனைத்து குரூப்புங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது ஏனென்றால் ஒரு ஆள் செய்கிறது இது வேலை கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய சங்கங்களும் கலந்து அனைவருமே வந்து எல்லாமே ஃபார்வர்டு அரசாங்க கவனத்தை கொண்டு சென்று இது வந்து வெற்றிகரமாக நம்மளுடைய நாராயணசாமி நாயுடு புகழ் நாங்கள் எல்லாமே வெற்றி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்தை உங்க முன்னாடி வைக்கிறேன். இப்படிக்கு நான் பி கே கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலர்.